வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா சோனாலிகா கம்பெனி தயாரிப்பு RX 47ங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா 2022 மாடல் வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் hours பார்த்திங்கன்னா 930 மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் பார்த்திங்கன்னா 80% பக்கமாக உள்ளது. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 70% உள்ளது. இந்த வண்டியோட ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு front weight with heavy bumper வந்து போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த சோனாலிகா RX 40 சிக்கந்தரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 50 HP வருது. இந்த டிராக்டரோட ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் உள்ளது, டபுள் கிளச் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது. இது வந்து டூ வீல் டிரைவ் டிராக்டர். இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் உள்ளது, ஊக் பெட் உள்ளது மற்றும் பம்பர் உள்ளது, ஃப்ரண்ட் வெயிட்டும் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த சோனாலிகா RX 47ஓட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா 6,10,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.